ஹாய் எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நமது சூப்பர் ஸ்டாரின் எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜி ஃபைவ் வந்து ஒரு வெப் சீரிஸினுடைய ப்ரோமோவை வெளியிட்டது. அந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீரப்பன் நைன்டிஸ்ல வீரப்பன் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாருக்காக ஒரு ஒளிநாடா வெளியிட்டு இருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா நீ அதாவது அரசியலுக்குள்ள வராதன்றத எப்படிலாம் சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்களேன். அதாவது நீ யாரையும் நம்பாதே, யாரையும் ஆதரிக்காதே, பல முதலைகள் வந்து உங்களை தாக்குறதுக்காக வெயிட் பண்ணுது, அதனால ரொம்ப தெளிவா யோசி, அதாவது அரசியலுக்கு வராத என்பதை அன்றே அதாவது நைன்டிஸ்லயே வந்து வீரப்பன் சூப்பர் ஸ்டாருக்கு தெரிவிச்சிருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து யாரையும் அழிக்கணும், எதிரியா நினைக்கணும்ன்றது எந்த வித அவருடைய எந்த டாக்லையும் இருக்காது அந்த மாதிரி. ஆனால் முதல் முறையாக நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து அதாவது இரண்டு அரசிடமும், karnataka அரசிடமும் தமிழ்நாட்டு அரசிடமும் கேட்டது என்னன்னா, முதல்ல வீரப்பனை பிடிங்க அழிங்கன்றத ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தார். அவர் ஏன் எதற்காக அவ்வாறு கூறினார்? இது வேற ட்ராக், இது வேற ட்ராக்குங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமா வந்து அவர் அன்று பதிவிட்டிருந்தார், அந்த அது எப்போ எங்க ஏன் எதற்காகன்ற தகவலை முதல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதாவது நம்ம சூப்பர் ஸ்டாரினுடைய ஆவேச பேச்சுக்கு உண்மை காரணம் என்ன, அவர் சைட்ல இருந்து பார்க்கும்போது அவர் அவர் சொன்ன வார்த்தையினுடைய உண்மை அர்த்தம் என்ன என்ற தகவலை பார்ப்போம். நெக்ஸ்ட் வீரப்பனுடைய வாழ்க்கை வரலாறு, ஏன் அவர் இந்த மாதிரி தள்ளப்பட்டார், ஏன் இவ்வளோ ஒரு பெரிய கடத்தல் மன்னனாக மாற்றப்பட்டார், அதன் பின்னணி என்ன என்ற தகவலையும் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறேங்க. டூ தௌசண்ட் டூ ஆகஸ்ட் லெவன்ல நம்ம சூப்பர் ஸ்டார் பெங்களூர் போறாரு. போற நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாருடைய மகன் புனித் ராஜ்குமாருடைய அப்பு படத்தின் நூறாவது வெற்றி விழா கொண்டாட்டத்திற்காக சீஃப் கெஸ்டா போறாரு. ஆனா அங்க பேசின டாக் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆக்ரோஷமாக பேசிய டாக் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனை விரைவில் பிடித்தே ஆக வேண்டும், அழித்தே ஆக வேண்டும் என்று ஆக்ரோஷமாக பேசியது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜூலை தேர்ட்டி டூ தௌசண்ட்ல வந்து கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார வீரப்பன் கடத்தினாரு. அதாவது அவர் சந்தனமடை கடத்தினாரு, யானையை கொன்று யானை தந்தத்தை எடுத்தாரு. இந்த மாதிரி பல கடத்தல் விஷயங்களை செய்து கொண்டிருந்த நம்ம வீரப்பன் வந்து ஏன் எதற்காக ராஜ்குமாரை கடத்தினார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சூப்பர் ஸ்டாரின் ஆக்ரோஷ பேச்சுக்கு காரணம், அவரை உடனே வீரப்பனை உடனே அழித்தே ஆக வேண்டும் என்ற காரணத்தின் உண்மை நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை அவருடைய புரிதலின்படி, அதாவது அவர் சைட்ல இருந்து பார்க்கும்போது அவர் சொன்ன வார்த்தைகள் சரியானதே என்பதற்கான காரணத்தையும் இப்ப பார்க்க போறோங்க. karnataka வுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா காவிரி நதிநீர் பங்கீட்டு பிரச்சனை ஒரு பக்கம் நடந்திருந்தது. அதனால அதாவது இந்த பங்கீட்டு பிரச்சனையினால karnataka வாழ் தமிழர்கள் ஆல்ரெடி பாதிப்புக்குள்ளாகி இருந்தனர். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நம் இந்த கன்னட சூப்பர் ஸ்டாரை கடத்தி இருந்ததுனால, கடத்துறது யாரு? தமிழன். அதாவது தமிழ்நாடு karnataka பார்டர் கிட்ட வாழ்ற நம்ம தமிழன். கடத்தப்பட்டது karnataka சூப்பர் ஸ்டார். அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க சைட்ல இருந்து வந்த கொந்தளிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கு வாழும் தமிழ் மக்களை உடைமைகளை அதாவது சூறையாடுதல், அவங்கள அழிக்கிறது, அவங்கள வெளியேற்றுறதுன்ற வேலைகள் நடந்தது. அப்படி பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் வந்து தமிழ்நாட்டுல இருந்து, அதாவது தமிழ்நாட்டு மக்களால் தான் அவரு ஒரு பெரிய நிலைமைக்கு வந்தாரு. அந்த சமயத்துல அவருடைய கணி இதுபடி தமிழ்நாட்டு மக்கள் அங்கு அவதிக்குள்ளாகின்றனர். அவங்கள பாதுகாக்கணுன்றதுக்காக அங்கு உள்ள தனது ரசிகர் மன்றங்களுக்கு போன் பண்ணி தம் கன்னடாவில் வாழும் தமிழ் மக்களை காப்பாற்றும்படி, பாதுகாக்கும்படி கோரிக்கைகளை விடுத்திருந்தார். அதாவது ரசிகர் கூட்டத்துக்கும் கோரிக்கை விடுத்தாரு. சேம் டைம்ல ரெண்டு மாநில அரசுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அதுக்குரிய நடவடிக்கையை உடனே எடுங்க அப்படின்னு சொல்லி. காரணம் என்னன்னா, ஒரு கட்டத்துல வந்து அவர் ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருந்தாரு, என்ன அனுப்புங்க அவர்கிட்ட பேச, veerappan கிட்ட பேச என்ன அனுப்புங்க, நான் பேசுறேன். ஏன் கேட்டா அப்போ அதாவது இந்த பிரச்சனை வந்த உடனே அதிகமா மன கொந்தளிப்புக்கு உள்ளானது யாருன்னு கேட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தான். அதுக்கு காரணம் அவருடைய சொந்த ஊரு, அங்கேயும் தான் வாழ்வு தந்த தமிழ்நாட்டுக்கும் நடுவில் பிரச்சனை ஏற்படும் போது அதிக பாதிப்புக்கு உள்ளானது நம் சூப்பர் ஸ்டார். அதற்காக அவர் எடுத்த சில முடிவுகள். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, அதாவது ராஜ்குமார், veerappan ஏன் ராஜ்குமாரை கடத்தினார் இந்த விஷயத்த பாத்தீங்கன்னா, அதாவது வீரப்பனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து அரசுக்கு சில கோரிக்கைகளை வைப்பாரு. அந்த கோரிக்கைகளை நிறை அரசு நிறைவேற்றணுன்றதுக்காக பெரும் புள்ளிகளை கடத்துவாரு. பாத்தீங்கன்னா வனத்துறை அதிகாரிகள், போலீஸ்காரங்க இவங்களை எல்லாமே கடத்தி இருந்தவர் ஏன் நம்ம கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரை கடத்தணும்? அப்படி பார்க்கும்போது நைன்டீன் செவன்டி த்ரீல ராஜ்குமார் வந்து கந்தக்குடில் அப்படின்ற ஒரு படத்தை நடிச்சிருந்தார். அது வந்து வனத்துறை சம்பந்தப்பட்ட படம். அதுல வனத்துறை அதிகாரியா இருப்பாரு, கடத்தல்காரர்களை பிடித்து அழிக்கும் ஆபீசரா இருப்பாரு. அதே மாதிரி நைன்டீன் நைன்டி த்ரீல ராஜ்குமாருடைய மகன் சிவராஜ்குமார் வந்து கந்தக்குடி பார்ட் டூ நடிச்சிருந்தாரு. இதுவும் அதே சேம் விஷயம். அப்படி பார்க்கும்போது அந்த டைம்ல தான், அதாவது இந்த நைன்டீன் நைன்டி த்ரீக்கு முன்னாடி தான், ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் முதல் முறையாக veerappan வந்து போலீஸ்காரங்க பிடிக்கிறாங்க. அப்போ இவரை பற்றி தகவல்களை சொல்லும் படமாக இருக்கிறது ஒரு பக்கம், அது இல்லாம veerappan எதிர்ப்பாளர்களை வந்து சந்தோஷப்பட வச்சது இந்த படங்கள். எந்த ஒரு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிர்ப்பாளிகள் அதிகமா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த எதிர்ப்பாளிகளுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுத்த படமாக இந்த படம் அமைந்தது. அதெல்லாம் நோட் பண்ணியிருந்த veerappan அவருடைய டார்கெட் யார் ஆயிட்டாரு? நம்ம கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் ஆயிட்டார். அதனாலதான் அவர் கடத்தப்பட்டதாக இருக்கும் என்பது எனது புரிதல். அடுத்த ராஜ்குமாரை கடத்திய veerappan வந்து ஒரு பத்து கோரிக்கைகளை அரசிடம் வைக்கிறாரு. அந்த கோரிக்கைகள் பார்த்தீங்கன்னா அதில் அவருடைய இன உணர்வு வெளிப்படுது. முதல் கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, காவிரி நடுவர் மன்ற நடுவர் இடைக்கால தீர்ப்பின்படி இருநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு திறந்து விட வேண்டும் முதல்ல. செகண்ட் ஒன்னு என்னன்னு கேட்டா, பத்தாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி வேண்டும் தமிழ்நாட்டுல. தேர்டு ஒன் வந்து பெங்களூர்ல இருக்கிற திருவள்ளுவர் சிலையை உடனே திறந்தாக வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த காவிரி பிரச்சனையினால வந்து karnataka அரசு வாழ் தமிழர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பாதிப்புக்கான தொகையை வழங்க வேண்டும். மேலும் சின்னாம்பதி வாச்சாத்தியில் வன்கொடுமைகளுக்கு ஆளான பெண்களுக்கு தலா பத்து லட்சம் வழங்க வேண்டும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து கோரிக்கைகளை வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்பவும் பேச்சுவார்த்தை நடந்தது. ரெண்டு மாநில அரசுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதாவது இந்த சூழ்நிலையில karnataka த்துல வந்து முதலமைச்சரா இருந்தவர் அங்க எஸ் எம் கிருஷ்ணா, அதாவது கன்னடத்துல karnataka வில எஸ் எம் கிருஷ்ணாவும் தமிழ்நாட்டுல நம்ம மறைந்த கலைஞர் மு கருணாநிதியும் ஆட்சியில இருந்தாங்க. அப்ப ரெண்டு பேருமே வந்து நல்ல கை தேர்ந்தவங்க, அதாவது ஆலோசனை, அதாவது ஒரு யோசிச்சு முடிவெடுக்கிற வல்லமை பெற்ற ரெண்டு அமைச்சர் முதலமைச்சர்களும் ரெண்டு நாட்டு மாநிலங்களையும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்தது. சூப்பர் ஸ்டார் ஒரு பக்கம் அவருடைய கோரிக்கைகளை வச்சிருந்தாரு. கடைசியா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு டீம் போச்சு, பழநெடுமாறன் பழநெடுமாறன் அது இல்லாம ஒரு பேராசிரியர் பேராசிரியர் கல்யாணி, சுகுமாரன் இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு குழு போயிட்டு ராஜ்குமாரை மீட்டுட்டு வந்தது. அங்கேயும் பாருங்க தமிழ்நாட்டை சேர்ந்த ஆட்கள் போய் தான் ராஜ்குமாரை மீட்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது நடுவுல வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக veerappan வந்து ஒரு ஒருத்தர் அனுப்ப சொல்றாரு. அவர் யாருன்னு கேட்டா நம்ம நக்கீரன் கோபால். அவர் தான் முதல் முறையா போயிட்டு அவரை பார்த்து அவர்கிட்ட இருந்து ஒளிநாடா வாங்கிட்டு வர்றாரு. இங்க பாத்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் அதாவது veerappan வந்து ஒரு பெரிய கடத்தல், இது கொள்ளைக்காரன் எல்லாமே ஓகே. ஆனாலும் அந்த கொள்ளையன், அந்த கடத்தல்காரனுடைய இன உணர்வு பாருங்க. அதாவது தமிழ்நாட்டிற்கு தேவையான விஷயங்கள் வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருந்தார். இதுதான் அவருடைய இன உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னன்னு கேட்டா, யார் இந்த veerappan, ஏன் எதற்காக இவர் இப்படி தள்ளப்பட்டார், அந்த விஷயத்தை ஒரு லைட்டா பாத்துடலாங்க. நூத்தி எண்பத்தி நாலு பேரை கொன்று இருநூறுக்கும் மேற்பட்ட யானைகளை தந்தத்திற்காக கொன்று நூத்தி முப்பது கோடி மதிப்பிலான சந்தன மரங்களை கடத்திய veerappan எதனால் இப்படி மாற்றப்பட்டார், தள்ளப்பட்டார், கொள்ளையனாக மாற்றப்பட்டார்னு பாத்தீங்கன்னா, மலையூர் மம்முட்டியான் இதுக்கு முன்னாடி இருந்த கொள்ளையன், அவருடைய செயல்களால் ஈர்க்கப்பட்டு இவருடைய ரோல் மாடலா அவரை வச்சுட்டாரு. அப்போ ஒரு ஒரு கேரக்டரால் தன்னை அந்த மாதிரி மாத்திக்கிட்டாரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அவர் வந்த சந்தனமரம் கடத்தல் பண்ண செவி என்பவருக்கு வந்து இவர் அசிஸ்டண்டா இருந்திருக்கிறாரு, உதவியாளரா இருந்து இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய விஷயம் இதுல ஒரு பாயிண்ட் இருக்குன்னு என்னன்னா, இவர் வந்து ட்ரிகர் படுத்தப்பட்டிருக்கிறாரு. யாராலன்னு கேட்டா வனத்துறை அதிகாரிகளால் ட்ரிகர் படுத்தப்பட்டிருக்கிறாரு. என்னன்னு கேட்டா இவருக்கு முன்னாடி, அதாவது இவர் வந்து சின்னதா செஞ்சிருந்த வேலைக்கு முன்னாடி ஒரு நாலு பேர் சேர்ந்த குழு வந்து பெரிய சந்திரமர கடத்தல் வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வனத்துறை அதிகாரிகள் சொன்னது என்னன்னா, அந்த நாலு பேரை அழிச்சிட்டு அந்த இடத்துல நீ போய் உட்காரு. அப்போ வந்து அந்த விஷயங்கள் அந்த அந்த மாதிரி அவரை உந்துதல் படுத்துறாங்க. அந்த மாதிரி உந்துதல் படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கலி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நாலு பேரை கொன்று, இவருடைய சீனியர் நாலு பேர் இருக்காங்க இல்லைங்களா, அந்த நாலு பேரை கொன்று காவிரி கரையில போட்டு அழிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வரும்போது அந்த வனத்துறை அதிகாரிகள் திரும்பவும் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதே ஃபார்முலாவை இவர்கிட்ட புகுத்துறாங்க. அதை அவர் நோட்டீஸ் பண்ணிட்டு அன்னையில இருந்து ஒரு பெரிய வெறித்தனமா ஆக்ரோஷமா இந்த செயல்களில் ஈடுபட ஆரம்பித்தார். அப்படி பார்க்கும்போது ரெண்டு விதத்துல தாக்கப்பட்டிருக்கிறார். ஒண்ணு, அவருடைய இந்த மலையூர் மம்முட்டியான்றவரை ரோல் மாடலா எடுத்தது ஃபர்ஸ்ட் தப்பு. செகண்ட் தப்பு, ட்ரிகர் படுத்தப்பட்டிருக்கிறாரு. அதாவது ஒரு விஷயத்த செஞ்சு நம்ம பெரிய ஆள் ஆகலான்றத ஒரு பண்ணி நெக்ஸ்ட் அந்த இடத்த தனக்கு தன்னையும் அந்த மாதிரி தான் அழிக்க ட்ரை பண்றாங்கன்னு தெரிஞ்சவொடனே அவருடைய ஆக்ரோஷம் அதிகமாச்சு. சரி, எதுவா இருந்தாலும் அவர் பாத்தீங்கன்னா இப்போ இந்த யானை தந்தங்களை கடத்துறது, சந்தன மரம் கடத்துறது, இதனால பெருசா தனி மனித சொத்து சேர்க்கறதுக்காக செஞ்சாரான்றது சரியா எனக்கு புரியல, கேள்விக்குறியாவே எனக்குள் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது யாருக்காக செஞ்சார்? அப்போ இது பின்னாடி இருக்கிறவங்க யாரு? ஒரு தனி மனுஷன் அவருடைய திறமை, அவருடைய வேகம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பின்னாடி இருந்து அவரை ஆட்டுவித்தது யாராக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இன்றைய வரை இருந்து வருகிறது. இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோங்க. சூப்பர் ஸ்டாருடைய கோபம் நியாயமானது. அதே மாதிரி இந்த இந்த அதாவது வீரப்பனை வந்து நம்ம நியாயப்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டா தப்பு தப்பு தான். அவருடைய இன உணர்வு ஒரு பக்கம், அதுக்கு ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கலாம், எல்லாமே இருந்தாலும் veerappan செய்த செயல்கள் தவறானதுதான். இதுல சூப்பர் ஸ்டார் ஏன் இந்த மாதிரி, அதாவது அந்த நேரத்துல சூப்பர் ஸ்டாருக்கு பாத்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகள் விழுந்தது. என்னன்னு கேட்டா இவர் வந்து காவேரி அதை அவருடைய மாநிலத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, ஆஹ் இங்க வாழ் இங்க சம்பாதிச்சுட்டு அங்க அவங்களுக்கு விசுவாசியா இருக்கிறாருலாம் பேச்சுக்கள் வரும்போது அவர் எடுத்த முடிவு அவர் சைட்ல இருந்து பார்க்கும்போது சரியானதுதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனது அதாவது தனது தொழில் சம்பந்தமா உள்ளவர் ஒருத்தர் கடத்தப்பட்டிருக்கிறாரு. அப்ப அது ஆட்டோமேட்டிக்கலி அந்த உணர்வு வந்துடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். செகண்ட் வந்து அவர் அவருடைய இனக்காரர், இவரு இவருடைய நேட்டிவ் karnataka தானே. ஸோ அது ரெண்டு. தேர்ட் பாயிண்ட் வந்து கடத்தல் கடத்தல் தான். அது யாரா இருந்தாலும் எந்த உயிரா இருந்தாலும் அந்த விஷயத்துக்கு கண்டிப்பா குரல் கொடுக்கணும். அதையும் தாண்டி முக்கியமான பாயிண்ட் என்னன்னா அவருடைய மெயின் குறிக்கோள், மெயின் நோக்கம் என்னவா இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா karnataka வாழ் தமிழர்களை காக்க வேண்டும், அவங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதெல்லாம் அவர் அதிகமா வலியுறுத்தி இருந்தாரு. சரி, அதாவது ராஜ்குமார் நல்ல அவருடைய ஃப்ரெண்டு. ஆக்சுவலி கேட்டா சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ராஜ் ரஜினிகாந்துக்கு ராஜ்குமார் தான் ரோல் மாடல். ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா இந்த ராஜ்குமாரும் சூப்பர் ஸ்டாரும் பாத்தீங்கன்னா ராகவேந்திர பக்தர்கள். அந்த ராகவேந்திர படம் பண்றதுக்கும் இவரை உந்துதல் படுத்தினவரு ராஜ்குமார் தானா. அப்படி இருக்கப்படி எந்த விதத்துல பார்த்தாலும் அவங்களுக்குள்ள நிறைய சிமிலர் இருக்குது. அவங்களுக்குள்ள ஒரு நட்பு, கிட்டத்தட்ட இருபது ஆண்டு கால நட்பும் இவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் மெஜாரிட்டி காரணம்னு பாத்தீங்கன்னா karnataka வாழ் தமிழர்களை பாதுகாக்கும் விதமாகவே நம் சூப்பர் ஸ்டார் குரலை உயர்த்தினார். அந்த நேரத்துல அவர் வந்து நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி ரெண்டு ரெண்டு நாட்டு முதல்வர்களிடையும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி அதுக்குரிய தீர்வுக்காக தனது குரலை உயர்த்தினார், அந்த பிரச்சனை தீரும் வரை. அப்ப சூப்பர் ஸ்டாருடைய கருத்து சரியானதே. நான் சொன்ன இந்த தகவல்கள் அனைவரையும் யோசிக்க வைக்கும் என்பதில் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.